என் செல்ல குழந்தையே, இன்று உன் கண்ணில் பட ஒரு காரணம் இருக்கின்றது. என் தங்கமே, காரணம் இல்லாமல் உன் வராகி எதையும் செய்ய மாட்டாள் என்பதை நீ நன்கு உணர்ந்திருக்கின்றாய் அல்லவா? அதனால் நிச்சயமாக அம்மா இன்று உன்னோடு பேச வருகின்ற இந்த அதிர்ஷ்ட நேரத்தை நீ விட்டுவிட மாட்டாய் என்று நான் நம்புகின்றேன். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல நாட்களாக யோசித்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு இன்றோடு நல்லதொரு முடிவினை தருவதோடு மட்டுமல்லாமல் நாளைய விடியலில் அந்த விஷயம் உனக்கு நல்லதொரு விடியலாகவும் விடியப் போகின்றது. இது நாள் வரையிலும் எழுந்திருக்கும் பொழுதெல்லாம் குழப்பத்தோடு தவித்த என் பிள்ளை, இனிமேல் அந்த குழப்பம் இல்லாமல் நீ இருப்பாய். உடன் இருப்பதால் மட்டுமே எல்லோரும் உறவுகள் ஆகிவிட முடியாது. நிச்சயமாக எங்கேயோ இருந்து கொண்டு கூட சில உறவுகள் உனக்காக துடித்து கொண்டிருப்பார்கள். அந்த உறவுகளும் உண்மையான உறவுகள் என்பதனை நீ சில நேரங்களில் புரிந்து கொள்ள வேண்டும். அருகில் இருப்பவர்கள் காயத்தை கொடுத்தார்கள் என்பதற்காக தூரத்தில் இருந்து உண்மையான அன்பு கொடுப்பவர்களை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, உன்னுடைய வார்த்தைகளில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். பேசிவிட்ட வார்த்தைகள் ஒருவேளை மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் அந்த வார்த்தைகள் மறக்கப்படாது. யார் ஒரு வார்த்தையை நீ பேச கேட்டார்களோ அவர்கள் ஒரு சூழ்நிலையில் கூட உன்னை மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்ள நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் ஒருபோதும் அவர்கள் நிச்சயமாக நீ பேசிய வார்த்தைகளை மறக்கவும் மாட்டார்கள். அதை என்னாலும் மனதிற்குள் வைத்து நினைத்து கொண்டும் இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கு ஓரிடத்தில் மதிப்பில்லை என்று நீ உணர்ந்து கொள்வாயானால் அந்த இடத்தில் மௌனமாகவே இருக்க பழகு. காலப்போக்கில் உன்னுடைய மௌனம் அதற்கான மதிப்பினை பெற்றுத்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உதாசீனங்கள் செய்கின்ற இடங்களில் நீ மட்டுமல்ல, உன்னுடைய நிழல் கூட நிற்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பொதுவாக தனியாக இருப்பவர்களை ஒரு நாளும் அலட்சியம் செய்யக்கூடாது. தனித்து இருப்பவனுக்கு எப்பொழுதுமே தெய்வம் துணையாக நிற்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தை, நாம் நிறைய பேர் துணையாக இருக்கின்றார்கள் என்று நினைத்து கொண்டு தெய்வம் நம்மைத்தான் பார்த்து கொண்டிருக்கும் என்று நினைக்கக்கூடாது. தெய்வம் யாரொருவர் தனித்து நிற்கின்றார்களோ அவர்களை அரவணைக்க சென்றுவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தெய்வம் இங்கிருந்து சென்றுவிட்ட பிறகு நீ அங்கே பூஜைகளும் மற்ற விஷயங்களையும் செய்து எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
இது புரியாமல் தான் இங்கு நிறைய பேர் ஆடாத ஆட்டங்கள் எல்லாம் ஆடிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். என் தங்கமே, புரிந்து கொண்டால் கோபம் கூட சிலருக்கு அன்பாகத்தான் தெரியும். அதே நேரத்தில் புரியாத உறவுகளாக இருந்தால் பாசத்தை காட்டினால் கூட அது அவர்களுக்கு வேஷமாகத்தான் தெரிந்து விடுகின்றது. என் தங்கமே, இதுபோன்று உன் முன்னால் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு சில நேரங்களில் பல மனக்கசப்புகளை கொடுக்கும். பல நேரங்களில் பல மனதிற்கில் இருக்கின்ற பாதிப்புகளை வெளிக்கொண்டு வரும். இப்படி ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை நீ கடந்து வந்த பாதை எல்லாம் உனக்கு கொடுத்த வேதனைகளுக்கெல்லாம் ஒன்று உனக்கான நல்லதொரு தீர்வு கிடைக்கத்தான் போகின்றது. சிக்கல்களை எல்லாம் என் குழந்தை நீ கடந்து வந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்பதனை இந்த நேரத்தில் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு நிச்சயமாக நல்லதொரு ஆரம்பத்தை அம்மா தொடங்கி வைக்கின்றேன். ஆசைப்படுவதற்கும் ஒரு தகுதி வேண்டும் என்பதனை அடிக்கடி உனக்கு இந்த வாழ்க்கை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பது போல ஒரு உணர்வு தோன்றுகின்றது. என் தங்கமே, உன்னுடைய தகுதி என்னவென்பதை வேறு யாரும் தீர்மானிக்க கூடாது. உன்னுடைய தகுதி என்னவென்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். உனக்கானதையெல்லாம் நீ சரியாக செய்யும் பொழுது வேறு யாரையும் நாடிச் செல்ல வேண்டிய அவசியமோ, மற்றவர்களின் கருத்துக்களுக்கு செவி சாய்க்க வேண்டிய அவசியமோ உனக்கு ஒருபோதும் இல்லை என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். யாருடைய வார்த்தைகளுக்கும் செவி சாய்த்து இங்கு உன் வாழ்க்கையில் எதுவும் மாறப்போவது கிடையாது. மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் அது பிரச்சனைகளைத்தான் உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, ஞானத்திற்கும் ஆணவத்திற்கும் ஒரு நூலிலைதான் வித்தியாசம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? நம்மிடம் ஏதும் இல்லை என்று நினைப்பது ஞானம். நம்மை தவிர வேறு எதுவுமே இல்லை என்று நினைப்பது ஆணவம். தான் தான் எல்லாம் என்று நினைப்பதுதான் ஆணவம். என் தங்கமே, ஆணவத்தில் ஒரு நாள் ஆடுவாயானால் நிச்சயமாக நீ உன்னுடைய ஞானத்தை இழந்து நடுத்தெருவில் நிற்பாய் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தை, கலங்கிய கண்களை எப்பொழுதுமே நேசிக்க பழகு. ஒருவர் உன் முன்னால் கண்ணீர் சிந்துகிறார் என்றால் அவர்களுக்கு ஆறுதலை நீ எப்பொழுதுமே கொடுக்க பழகு. என் தங்கமே, அதுபோல யாரொருவரை நீ அதிகமாக நேசிக்கின்றாயோ அவர்களின் கண்கள் கலங்குவதற்கு ஒருபோதும் நீ காரணமாக இருந்துவிடக் கூடாது என்பதிலும் தெளிவாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எல்லாவற்றிலுமே பொறுமை என்பது மிகவும் அவசியமாகிவிட்டது.
ஏனென்றால் முந்திக் கொண்டு முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. காத்திருந்த கடைசி செங்கல்தான் கலசத்தை தொட்டு அங்கே உச்சத்தில் நின்று கொண்டிருக்கின்றது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். சாதிப்பதற்கு பொறுமை மிக மிக அவசியம் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள். உனக்கு துரோகம் செய்தவர்களை ஒரு நாளும் நீ பழிவாங்க வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு நிச்சயமாக இறைவன் இன்னொருவரை ஏற்பாடு செய்து வைத்திருப்பார் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அவன் அங்கே துரோகம் செய்யும் பொழுது அவனுக்கு பின்னால் நின்று கொண்டு இன்னொருவன் துரோகத்தை அவனுக்கு செய்து கொண்டிருப்பான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதிகமாக யோசிக்காதே. எது உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை தருகின்றதோ அதை மட்டுமே நீ எப்பொழுதுமே செய்து கொண்டே இரு. வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதே அதை சரியாக பயன்படுத்திக் கொள். ஏனென்றால் இந்த வாய்ப்புக்கு மறுபெயர்தான் வாழ்க்கை. வாழ்க்கை உனக்கு சரியாக கிடைக்கும் பொழுது அதை நீ சரியான வழியில் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக என்றுமே உனக்கான சந்தோஷம் நிலைத்து நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, அன்பாக இருந்தாலும் சரி, ஆதரவாக இருந்தாலும் சரி, தெய்வம் உனக்கு கொடுக்கும் பொழுதே நீ அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதை நீ கேட்கும் பொழுது உனக்கு கிடைக்கப் போவது கிடையாது. ஏன் தெரியுமா? தெய்வத்திற்கு தெரியும் எப்பொழுது உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று. தானாக தேடி வந்து தரும் பொழுது அதனை பெறாமல் இருந்துவிட்டு பின்னால் ஐயோ நாம் கேட்கும் போது கிடைக்கவில்லையே என்று நினைத்து நீ அழுது புலம்பக்கூடாது. என் தங்கமே, ஒரு உறவை தக்க வைத்து கொள்ள இப்பொழுதெல்லாம் அதிகமாக விட்டு கொடுத்து வாழ வேண்டியது அவசியமாகிவிட்டது. என் தங்கமே, நிச்சயமாக தன்னுடைய தன்மானம், சுயமரியாதை, சுய விருப்பம் அத்தனையும் தான் இழக்க வேண்டியதாக இருக்கின்றது. அப்படி ஒரு உறவை தக்க வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் ஒருபோதும் உனக்கு இல்லை என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எந்த ஒரு உறவு உன்னுடைய தன்மானத்தை இழக்கச் செய்கின்றதோ, உன்னுடைய சுயமரியாதையை விற்று விடுகின்றதோ, உன்னுடைய சுய விருப்பத்திற்கு இடமில்லாமல் செய்து விடுகின்றதோ, அந்த உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு ஒருபோதும் தேவையில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, குறைவாக பேசுவதும் மௌனமாக இருப்பதும் தான் உனக்கான மிகச் சிறந்த பாதுகாப்பு என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை நீ மற்றவர்களிடத்தில் காத்து கொள்ள வேண்டும் என்றால் குறைவாக பேசு. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் மௌனமாக இருந்துவிடு. காரியம் என்ற ஒன்று வந்தால், அது உனக்கானது என்ற ஒன்று வந்தால் நிச்சயமாக அந்த இடத்தில் நீ பேசியே ஆக வேண்டும் என்பதும் கட்டாயம் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் இன்னமும் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் போகின்றது.
நீ கல்மனம் கொண்டவனாக இருந்தால் கூட உன்னை பத்து பேர் நேசிப்பார்கள். ஆனால் நல்லவனாக இருந்தால் உன்னை ஆயிரம் பேர் காயப்படுத்தத்தான் செய்வார்கள். இவர்கள் காயப்படுத்துகிறார்கள் என்பதற்காக நீ இந்த வாழ்க்கையை விட்டு ஒரு நாளும் விலக நினைக்க கூடாது. எப்பேற்பட்ட கல் வந்து உன் தலைமேல் விழுந்தாலும் நீ நல்லவனாக இருந்து வாழ்க்கையில் சாதித்து காட்ட வேண்டும். அதன் பிறகு உன்மேல் அவர்கள் வீசிய கல் எல்லாம் அவர்கள் தலையில் மண்ணாக இடிந்து விழும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.